ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுக்கு திருச்சி சாதனா பேசுகிறேன். எங்களுக்கு வந்து இப்போ தாங்க கரண்ட்டு பில்லு வந்துருச்சு. கரண்ட்டு பில்லு 5500 ரூபா. வாழ்க்கையிலே நான் வந்து கரண்ட்டு பில்லு வந்து 5500 ரூபா நான் கட்டினதே இல்லைங்க. 100 யூனிட் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அதனால் அதிலே நான் வச்சு ஓட்டிடுவேங்க. மிஞ்சி போனால் ஒரு 200-300 ரூபா தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா கட்டுவேன். இல்லைன்னா ஒரு மாதத்தில் ஒரு 500 ரூபாக்குள்ளே தாங்க கரண்ட்டு பில்லே கட்டுவேன். ஆனால் 5500 ரூபா கரண்ட் பில்லு வந்திருக்கு என் ஃபோனுக்கு. என் புருஷனுக்கு தெரிஞ்சால் நான் என்ன ஆக போகிறேனோ தெரியல. ஏசி இல்லை ஏசி இல்லை ஏசி இல்லைன்னு பொழாந்துக்கிட்டு படுத்து கிடந்து ஏசியை 24 ஹவர்ஸும் போட்டு இப்போ நான் வந்து மாதம் ஒரு 5000 ரூபா நான் சேமிப்பு சேர்த்துருந்தா கூட நான் லட்சாதிபதி ஆயிருப்பேன் மக்களே. மாதம் 5500 ரூபா நான் வந்து கட்டங்குள்ள என் இது டங்குவார் டனக்கு டனக்குன்னு கிழிஞ்சிரும். என் மாமனுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவ்வளோதான், நான் தொலைஞ்சேன். இனிமேல் ஏசியாவது நோசியாவது நான் ஏசியும் போட மாட்டேன், ஒன்றும் போட மாட்டேன். பழைய காற்றுலையும் தூங்குவோம், பழைய ஃபேன் காற்றுலையும் நான் தூங்க போகிறேன் இனிமேல். எனக்கு இனிமேல் இந்த ஏசியே வேணாம் மக்களே, எனக்கு இந்த ஏசியே எனக்கு வேணாம். இந்த ஏசினால நான் 5500 ரூபா நான் கட்டணும்னா நான் எங்கே போகிறது? ஆ போட்டு 5500 ரூபா கரண்ட் பில்லு. ஐயோ ஐயோ சாமி, வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி கரண்ட் பில்லு நான் கட்டினதே கிடையாது. என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சு என்னை வெடுக்கு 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 வெடுக்குன்னு பிடுங்கி போடுவாங்க. என்ன பண்ணுறதே தெரில. என்னோட ஏசியெல்லாம் பிடுங்கி டக்கு வரா டாங்கு வரா எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டுருவார். அதனால் இந்த ரூமில் இனிமேல் நான் படுக்க மாட்டேன், ஏசியை நான் போட மாட்டேன் இனிமேல். வெயில் காலத்தில் தான் மக்களே அதுவும் அரை மணி நேரம் அந்த கூலிங்காக வந்ததுக்கப்புறம் கதவை பூரா எல்லாம் சாத்திக்கிட்டு நான் வந்து படுத்துட்டு ஃபேனை 5ல் வச்சு ஒய்யு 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 ஒய்யுன்னு நான் அதில் தான் படுக்க போகிறேன். இனிமேல் ஏசியே எனக்கு வேணாம். நாளைக்கு தெரிஞ்சதுன்னா வச்சுக்க எங்கள் மாமாவுக்கு என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல மக்களே. தயவுசெய்து வந்து 5500 ரூபா நான் வந்து கரண்ட் பில்லு கட்டணுமாங்களே. என்ன எனக்கு யாராவது இருந்தால் போட்டு அடிச்சு அடிங்க அப்படிங்க அப்படின்றாதீங்க, கேட்குறேன் சும்மா. நிஜமாலுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு கரண்ட் பில்லு இவ்வளோ தூரம் வந்ததுனால எனக்கு ரொம்பவே வந்து வருத்தத்துக்குள்ளானதாக இருக்குது. கரண்ட் பில்லு எப்படி கட்டுறது? போச்சாடா போச்சா சோளமுத்தா. ஆஹா, ஏசியில் நல்லா குளு குளுன்னு படுத்தா இவ்வளோ காசு கட்டணும்னு எனக்கு தெரியலை. தெரியாமல் போய்விட்டது, தெரியாமல் போய்விட்டது. எங்கே போனார் எங்கள் மாமே? இதனாலேயே என்னன்னா நான் குளிக்க கூட இல்லை ஃபங்க்ஷன்ல இருந்து. இப்போ நான் குளிக்க போகிறேன். இங்கே பாருங்க, நான் குளிக்கிறது வந்து எதை போட்டு குளிக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்க. பாருங்க, என்னுடைய அழகுக்கும் என்னுடைய இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். Face wash, body wash and அது ஒரு ஃபேஸ் வாஷு, அது ஒரு ஃபேஸ் வாஷ் போடுறேன். அப்புறம் கஸ்தூரி மஞ்சத்தூள் வச்சுருக்கேன், ஆனால் போட மாட்டேன், சரிங்களா? அதனால் இப்போ வந்து லைட்டு போடாமல் உங்கள்கிட்ட காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். நான் வந்து பழைய தைலங்காட்டுக்குள்ளே நான் வந்து ஆய் போகிறவ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்கான பாத்ரூம் எனக்கு பார்த்துக்கோங்க. பேண்டா பிய்ய கூட உள்ளார போக மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, ப்ரெஸ் பண்ணா வச்சுக்கவே ரொம்ப கட்டையாக இருந்துச்சுன்னா போக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஐயோ ஐயோ, சவர் போட்டிருக்கேன். சவரில் என்னமோ ஒன்று கடிக்கிற மாதிரியே என் பேரை ஒன்று கடிக்கிற மாதிரியே வருது தண்ணி. என்ன சவர்லேயும் நிம்மதியாக குளிக்க முடியல. பாத்ரூம்லாம் ஒழுங்காக போக மாட்டேங்குது உள்ளுக்குள்ளே. ஒரு வேளை டேங்க் கிளீனர் பண்ணுமா என்னமான்னு எனக்கு தெரில எனக்கு. அப்புறம் இதுலேயும் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி. யார் இது குளிச்சுட்டு துணிமணியெல்லாம் போட்டது? எல்லாம் பிள்ளைங்களா இருக்கு. இந்த பாருங்க, இந்த பஞ்சை போட்டு தாங்க தேய்க்கிறது. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால் அழுக்கும் போக மாட்டேங்குது, ஒன்றும் ஐயோ ஒன்றும் போக மாட்டேங்குது. அப்புறம் நான் பேஸ்ட்டு தான் போடுவேன். இங்கே பாருங்க, இதான் போடுவேன். நான் எப்போதுமே வந்து இத்த பெருசுக்கு தான் நான் பேஸ்ட்டுலாம் வாங்கி வைப்பேன். இல்லாததுக்காக இதை வாங்கி வச்சுட்டேன். அதனால் இதை வந்து இருக்கிற வரைக்கும் தீர்ற வரைக்கும் வாங்கிட்டு பெரிய பேஸ்ட்டு நான் வந்து யூஸ் பண்ணிக்கலான் இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்று என்னத்த உங்களுக்கு காட்டுறது, வேறு காட்டணும்ல. மாமன் வரவங்கள எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருங்க, இல்லைன்னா என்னைய சாத்தி சாத்துன்னு சாத்தி விடுவார் என்னைய. கதவு திறந்துருக்கேன். இனிமேல் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இயற்கை காற்றை வாங்க போகிறேன். இயற்கை காற்றை வாங்கணும்னா இந்த சைடு வந்து கதவை திறந்து விட்டு இனிமேல் எனக்கு ஏசி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இயற்கை காற்றை வாங்கிட்டு ஜாலியாக இருக்க போகிறேன். இனிமேல் பொழுதன்னைக்கு கதவை திறந்த மாணிக்கே தான் வச்சுருக்கேன். அதனால் யாரும் திடுதிப்புன்னு யாரும் வந்துடாதீங்க. ஆமாம், இது மாதிரி இங்கே நான் ஏசி காற்று வருது. எனக்கு வேறு வந்து என்னென்னா நேற்று மீன் குழம்பு சாப்பிட்டதுனால எனக்கு வந்து வயிறு கடமுடா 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 கடமுடான்னு கிடக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னா மக்களே, எனக்கு வந்து இந்த ஸ்க்ரீன்லாம் ஜன்னல் ஸ்க்ரீன்லாம் வாங்கணும் மக்களே. எனக்கு இந்த ஜன்னல் ஸ்க்ரீன் ஒன்று வாங்கி போடணும். இங்கே பாருங்கள், எனக்கு எப்படி வேர்த்து கொட்டுது பார்த்தீங்களா? இந்த காற்று வேறு பத்த மாட்டேங்குது. ஏசியை போட்டால் பில்லு கட்டணும். அதனால் ஏசி இனிமேல் நான் வந்து போட மாட்டேன். வேற என்ன, இந்த லைட்டு, இந்த ஒரு வேளை இந்த லைட்டு கலர் லைட்டெல்லாம் வந்து போடுறதுனால அதில் வேறு கரண்ட் பில் ஆகுதா? அதுலேயும் ஆகுது, ஏசி போடுறதுனாலையும் ஆகுது. மாமாவுக்கு தெரியுங்குள்ள நான் வந்து கட்டிடணும். நான் எப்படியாவது ஆன்லைன்லையாவது நான் வந்து பே பண்ணிடணும். இல்லைன்னா வந்து மாமா அதெல்லாம் ஆன்லைனில் பே பண்ணிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிடணும். அதுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கு வந்து முழிச்சிட்ருக்கேன். 3 நாளாக வந்து உடம்பு சரியில்லாத காரணத்தினால அந்த பெட்டை விட்டு நான் வந்து ஏந்திரிக்கவே இல்லை மக்களே. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, ரோட்டு சைடு எதுக்கு உங்களுக்கு வந்து காட்டணும் அப்படின்ட்டு இந்த சைடே நான் வந்து காட்டிக்கிறேன். சரிங்களா? ஓகே. கீழே போனால் எங்கள் அம்மாய்க்காரி வந்து சோறாக்க சொல்லுவாள், குழம்பு வைக்க சொல்லுவாள். நம்ம அப்படியே ஆக்ஷனை போட்டு இன்றைக்கி நைட்டு பொழுத ஓட்டிடுவான். என்ன ஓட்டிட்டு இப்போ நல்லா குளிச்சு கிழிச்சிட்டு ஒரு ஒரு 11 மணிக்கா தானே லைவ் வருவேன். 11 மணிக்கு அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசிட்டு காலையிலக்கு என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் யோசித்து, எங்கள் மாமன்கிட்ட திட்டு வாங்காமல் காலையிலக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசித்து ஒரு சில பல வேலையெல்லாம் நான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு வேறு குழந்த பிறக்கிற டைம் வேறு வந்துடும். அதுக்கு வேறு நான் இனிமேல் வீட்டை விட்டு எங்கேயுமே ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. அதனால் நான் வீட்டுக்குள்ளே இருக்கணும். வீட்டுக்குள்ளேனா இங்கேயே இருந்தால் கிழிஞ்சு போயிருமா பொழப்பு. கீழே போகணும். கீழே போய் உட்காந்து என்ன ஏதுன்னு பார்க்கணும். அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த வீடியோ மாதிரி முழுசாக பாருங்கள். எனக்கு வேறு வழியே தெரியல. எனக்கு வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள் ப்ளீஸ். ஓகே, கடைசி வரைக்கும் என்னோடய வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். நல்ல நல்ல கண்டென்ட் வீடியோ போடுறேன். நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நல்ல நல்லதாக போடுறேன். அதனால் வந்து பாருங்கள், சரியா? அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு ஒரு அது என்னது, போர் போட்டிருந்தா கூட ஆட்டோமேட்டிக்காக தண்ணி எரிக்கும். போர் போடாதனால நாங்கள் பிடிச்சி பிடிச்சி மேலே ஊற்றிக்கிறனால அடிக்கடி தண்ணி வேறு தீர்ந்து போயிடுது. இது வேறு ஒன்று. அப்புறம் என்ன பண்ணுறது, சாமி கும்பிட்டு பல நாள் ஆச்சு, 2-3 மாதம் ஆச்சு. அதனால் சாமி கும்பிடணும். நாளையிலேருந்து இன்னிலேருந்து உடம்ப வந்து ரெக்கவரி பண்ணி எடுத்துட்டு நல்லபடியாக வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷனில் கொஞ்சம் அழுக்காயிருச்சு. அதனால் வீட்டெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நாளையிலேருந்து சாமி கும்பிட ஆரம்பிக்கணும். என் தாய் மகமாயி காளியாத்தா அங்காளி பங்காளி எல்லாத்தையும் நான் கும்பிடணும். ஐயோ, அதை ஏன் அங்காளி பங்காளிங்கிறேங்கன்றாது. மகமாயி தாயே காளியாத்தா, ஆமாம், பார்வதி பரமசிவனே ஸ்ரீரங்கநாதரே, அந்த மாதிரி எல்லாத்தையும் கும்பிடணும். முருகா முருகா முருகப்பெருமானே முருகப்பெருமானே, என்றுமே என் முருகப்பெருமான் தான் எனக்கு என்றைக்குமே, என்றுமே என்னுடைய வேம்பத்தூர் காளி தான் எனக்கு துணையாக இருக்கும். அதனால் தயவுசெய்து என்னுடைய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். நல்ல நல்ல வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கிறேன். அதனால் don't miss it. Okay, thank you so much and tata, bye bye, see.